நெல்கும் தெரியலா எல்லாமல்ல அல்லாஹ் நல்லே சகோதர சகோதரிகளே அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய புனிதமிக்க இரண்டு பெருநாள் தினங்களில் ஒரு பெருநாளாக இருக்கக்கூடிய நோன்பு பெருநாள் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம் இந்த தருணத்திலே இந்த நோன்பின் மூலமாக வல்ல இறைவன் நமக்கு எத்தகைய மாற்றம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட வேண்டும் என்று அந்த காரணத்திற்காக இந்த நோன்பை நமக்கு கடமையாக்கினானோ அந்த ஒரு மாற்றம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கின்றதா நம்மிடத்தில் ஏற்பட்டிருக்கின்றதா என்பதை நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு சில செய்திகளை நாம் இங்கே காண இருக்கின்றோம் இந்த நோன்பை கடமையாக்கியது குறித்து அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான் யா யூலின் ஆமனு குத்திபா அலைக்கும் சியாமு கமா குத்திபா அலீ கபலிக்கும் தத்தக்கும் இறை நம்பிக்கை கொண்டவர்களே உங்களுக்கு முன்பிருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் நோன்பை கடமையாக்கி இருக்கின்றோம் காரணம் என்ன தத்தக்கும் நீங்கள் உடையவர்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் உங்கள் மீது நோன்பை கடமையாக்கி இருக்கின்றோம் என்று அல்லா தன்னுடைய திருமறையிலே தெளிவுபடுத்துகின்றான் அப்ப நோன்பை அல்லா கடமையாக்குவதற்குண்டான காரணம் பல பேர் என்ன தவறாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் பசியினுடைய தன்மையை உணர்வதற்கு பட்டினின்னா என்னென்னு தெரிவதற்கு வறுமையினுடைய விஷயத்தை விளங்கிக் கொள்வதற்கு என்று சொல்லி பல பேர் தவறாக சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் பட்டினியினுடைய தன்மையை உணர்வதற்காகத்தான் இந்த நோன்பு அல்லாஹ் கடமையாக்குறதாக இருந்தால் அல்லாவுடைய தூதருக்கு அல்லாஹ் இதை கடமையாக்க தேவையில்லை நபீல் நாயிம் சல்லாஹ் அலையம் அவர்கள் தான் இருந்தார்கள் சகாபாக்கள் அதை மாதிரி பட்டினியாக இருந்தார்கள் அல்லாவுடைய தூதருடைய வீட்டில் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு பிறை பார்ப்போம் இன்னொரு ஒரு பிறை பார்ப்போம் அடுத்து ஒரு பிறை பார்ப்போம் மூன்று பிறை பார்த்திருப்போம் எங்களுடைய வீடுகளில் அடுப்பு பத்த வைக்கப்பட்டிருக்காது உணவுக்காக என்று சொல்லி நபீல் நாயம் சல்லா அலிசல்லாம் அவருடைய மனைவிமார்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம் இத்தனை பிறை பார்த்தோம் அப்ப அடுப்பு பத்த வைக்கலன்னா வேற என்ன என்ன சாப்பிட்டீர்கள் உங்களுடைய உணவு தான் என்ன என்று சொல்லி அல்லாவுடைய தூதருடைய மனைவி கேட்கப்படுகின்றது அதுக்கு அவங்க சொல்றாங்க பேரிச்சம்பலமும் தண்ணியும் தான் எங்களுடைய உணவு இப்படி வறுமையில் இருந்த அந்த மக்கள் தான் அல்லா நோன்பை கடமையாக்கினான் எதற்காக பட்டினி தன்மையை உணர்வதற்கா வறுமையை உணர்வதற்கா அது அல்லாவுக்கு தேவையில்லை நம்மிடத்தில் இறையச்சம் ஏற்பட வேண்டும் அல்லாவுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த நோன்பை நமக்கு கடமையாக இருக்கின்றான் அல்லக்கும் தத்தக்கும் நீங்கள் இறையச்சம் உடையவராக ஆவதற்காகத்தான் இந்த நோன்பை நாம் உங்களுக்கு கடமையாக ஆக்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான் என்றால் இன்னைக்கு நம்ம பெருநாளுடைய தினத்தில் உட்கார்ந்து இருக்கின்றோம் இந்த மாதம் முழுவதும் முப்பது நோன்பு பூர்த்தி செய்திருக்கின்றோம் இந்த முப்பது நோன்பு வைத்து நம்மளுடைய உள்ளத்துல அல்லாஹ் உடைய அச்சம் அதிகமாக இருக்கின்றதா நம்ம நாமே சுய பரிசோதனை செய்ய கடமைப்பட்டு இருக்கின்றோம் ஏன் பல பேர் வந்து இந்த நோன்பினுடைய தாத்பரிகத்தை விளங்கிக் கொள்ளாமல் நோன்பினுடைய உன்னதத்தையும் எதற்காக அல்ல இதை கடமையாக்கினான் என்பதையும் விளங்கிக்கிறாம நம்மில்ல பல பேர் நோன்பு வைத்திருக்கின்றார்கள் எந்த நோக்கத்திற்காக அல்ல இந்த கடமையை ஆக்கினானோ அதை அவர்கள் நிறைவேற்றவில்லை அந்த மாற்றம் அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்படவில்லை இரையச்சம் அவர்களுடைய வாழ்நாளில் வரல பல நோன்பாளிகள் இருக்கின்றார்கள் எத்தனையோ நோன்பாளிகள் அவர்களுடைய நோன்பு ரமலானுடைய மாதத்தில் இறையச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்கின்றது தொழுகிறாங்க நோன்பு வைக்கிறாங்க இரவு தொழுகை தொழுகின்றார்கள் சுபு தொழுகை ஓடுது இந்த நோன்பு முடிந்தவுடன் ரமலான் மாதம் முடிந்த உடனே அவர்களுடைய நிலைமை என்ன பெருநாளுடைய தினத்தில் மற்ற கடமையான தொழில காணாம் முடிஞ்சு போச்சு நாளும் நோன்பு வைத்தவர்களுடைய நிலைமை பெருநாளுடைய தினத்தில் பள்ளிவாசலில் ஆள காணாம் ஊர் சுத்த கிளம்பக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கின்றோம் எத்தனையோ பேருடைய பெருநாள் சினிமா தியேட்டர்கள் அரங்கேறக்கூடிய நிலைமை இருக்கின்றது இதற்காக அல்ல நோன்பை கடமையாக்கினான் இந்த நோன்பு அல்லா உண்டான காரணம் என்ன நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் உடைய அச்சம் வர வேண்டும் என்பதற்காகத்தானே அல்லா இது கடமையாக்கி இருக்கின்றான் அப்ப அல்லா நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்பதனால தானே நாம பகல் பொழுதுல நம்முடைய பானத்தை நாம தொடவில்லை நம்முடைய உணவை நாம சாப்பிடல நம்முடைய கட்டின மனைவி இருந்தாலும் இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்பதனால அவர்களை நெருங்காமல் இருந்தோம் காரணம் என்ன படைச்ச ரப்பு நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் ரமலான் மாதத்தில் நம்மை கண்காணித்த ரப்பு அதே ரப்பு தானே ரமலான் அல்லாத மாதத்திலையும் இருக்கின்றான் அப்ப ரமலான் மாதத்தில் அல்லாவுக்கு பயந்து நான் நடப்பேன் ரமலான் அல்லாத மாதத்தில் நான் இஷ்டத்திற்கு என்னுடைய சேட்டையை காட்டுவேன் என்று ஒருவர் நடப்பாரே ஆனால் அப்போ அவர் நோன்பு வச்சு என்ன பிரயோஜனம் நோன்பினால் அவருக்கு என்ன மாற்றம் ஏற்பட்டது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க சுய பரிசோதனை செஞ்சு பாருங்க நம்முடைய நோன்புக்குண்டான கூலியை நாம் அல்லாவிடத்தில் பெற வேண்டும் என்றால் அல்லாவிடத்தில் நமக்கு உண்டான இந்த கூலி முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் ரமலானுக்கு பிறகும் இந்த இறைச்சம் தொடர வேண்டும் அப்போதான் அல்லாவிடத்தில் நமக்கு கூலி கிடைக்கும் ஏன் நவீன செல்லாரேசன் சொல்லி காட்டுறாங்க நோன்பாளிக்குரிய கூலி இரண்டு கூலி நோன்பாளிக்கு கிடைக்கும் ஒரு கூலி இந்த உலகத்தில் விடும் இன்னொரு கூலி மருமையில் கிடைக்கும் லாயம் சல்லேசன் சொல்றாங்க ஒரு கூலி இந்த உலகத்தில் கிடைக்கிற கூலி என்ன நோன்பு திறக்கும் பொழுது அவருக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இது ஒரு மிகப்பெரிய கூலி ஒவ்வொரு நோன்பு திறக்கும் பொழுதும் அந்த நோன்புடைய நேரத்து நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு எவ்வளவு சந்தோஷம் ஏற்படுகின்றது பன் பதிமூணு மணி நேரம் பதினாலு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் நோன்பு வைத்திருப்போம் பதினாலு மணி நேரம் போய்விடும் அந்த நோன்பு திறக்கிறதுக்கு வடை டீ அந்த சமோசா எல்லாம் முன்னாடி இருக்கும் பொழுது அந்த ஒரு நிமிஷம் நகலாமல் அப்படியே முள்ளு சுற்றிக்கிட்டே இருக்கும் பாருங்கள் அது எவ்வளவு பெரிய ஒரு எதிர்பார்ப்புகளோடு அந்த ஒரு நிமிஷம் போவாது நமக்கு அது என்னமோ பத்து மணி நேரம் ஆகிறது போல தெரியும் திரும்ப திரும்ப மணியை இருப்போம் அப்படியெல்லாம் அவதிப்பட்டு நம்ம நோன்பு திறக்கும் போது நமக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி இருக்கின்றதே இது ஒரு மகிழ்ச்சி இத ரசுல்சலே சிலம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க இந்த மகிழ்ச்சி நோன்பு வைக்கக்கூடிய ஒவ்வொருத்தவருக்கும் கிடைத்து விட்டது ரெண்டாவது மகிழ்ச்சி என்ன தெரியுமா படைத்த இறைவனை நீங்கள் சந்திக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி படைத்த இறைவனை நாம சந்திக்கும் பொழுது அந்த நோன்புக்குண்டான கூலியை நாம பெறுவோமே அப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய அகப்பரிய மகிழ்ச்சியா அது சொல்வதாக அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க நோன்பு எனக்குரியது நானே அதற்கு கூலி தருவேன் எவ்வளவு கூலின்னு சொல்ல முடியாது கணக்கிட முடியாது அப்படிப்பட்ட கூலி உங்களுக்கு இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்வதாக அல்லாவுடைய தூதரவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் என்றால் ஒரு மகிழ்ச்சி இந்த உலகத்தில் பெற்றுவிட்டோம் அந்த மகிழ்ச்சி அல்லாவிடத்தில் கூலியை பெறும்பொழுது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை நாம பெறுவதாக இருந்தால் நோம்பாளியா நடிச்சா நடிச்சிருந்தா கிடைக்காது இந்த ஒரு மாதம் மட்டும் நம்ம நோம்பாளியாக நடித்து விட்டு நாம வந்து மறுபடியும் நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே நிலை நமக்கு தொடருமே ஆனால் அதே நிலையை நாம கை கொள்வோமே ஆனால் அதே மாதிரி தொழுவு கிடையாது அதே மாதிரி திருமறை குரானோடு தொடர்பு கிடையாது அதே மாதிரி இணையச்சம் இல்லாத தன்மைகள் என்று நாம் தொடர்வோமே ஆனால் அப்போ நம்ம நோன்பு வச்சதுன்னு என்ன பலனு கொஞ்சம் சிந்திக்கணுமா இல்லையா இந்த நோன்பினால் நமக்கு என்ன மாற்றம் ஏற்பட்டு இருக்கின்றது ஒருத்தவனுக்கு ஒரு ஒரு மாதம் பயிற்சி வழங்கப்படுகின்றது அவனுக்கு வண்டி ஓட்ட தெரியலை கார் ஓட்டுறதுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க ஒரு மாதம் பயிற்சி எடுக்கிறாரு பயிற்சி எடுத்து விட்டு முப்பத்தொன்னாவது நாள் தனியாக ஓட்டுப்பா அப்படின்னு சொல்கிறோம் முப்பது நாள் பயிற்சி எடுத்து முப்பத்தி ஒன்னாவது நாள் நேரடியா கொண்டு போய் லாரிக்குள்ள விட்டாருன்னு வைங்க என்ன சொல்லுவோம் முப்பது நாள் பயிற்சி எடுத்திய இந்த முப்பது நாள் எடுத்த பயிற்சியினுடைய வெளிப்பாடா இது என்று கேள்வி எழுப்பமா இல்லையா அப்ப படைத்த இறைவடத்துல நாம நோன்பாளிகளாக நடித்து விட்டு ரமலான் மாதம் முடிந்த பிறகு நம்மளுடைய சேட்டையை காண்பிக்க ஆரம்பித்தோமே ஆனால் முதல்ல முடிவு செய்து விடுவது பல பேருடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா நாம நோன்பு வைக்க போறோமா சொல்லிடுவாங்க ஒரு மாசம் நம்மளுடைய சேட்டைகளை நான் அடக்கி விடுவேன் இந்த ஒரு மாசம் யார் என்கிட்ட மோதாதீங்க அதுக்கப்புறம் என்னுடைய பாரு என்று சொல்லி நோன்பு வைப்பதாக இருந்தால் அந்த நோன்பு அல்லாவுக்கு தேவையா யார் வந்து தீய பேச்சுக்களையும் தீய நடவடிக்கையில் இருந்தும் விடுபடவில்லையோ அவர் பசித்திருப்பதிலும் தாகித்திருப்பதிலும் அல்லாக்கு எந்த தேவையும் இல்லை என்று நவீன் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள் அப்ப நாம வந்து பசித்திருப்பதிலும் தாகித்திருப்பதிலும் என்ன லாபம் பட்டினி கிடந்த நட்டம் கிடைக்குமே கூலி கிடைக்காது கூலி கிடைக்க வேண்டும் என்றால் உல தூய்மையோடு இறையச்சோட இந்த நோன்பை நாம வைத்திருக்கின்றோமா பார்க்கின்றோம் பல நோன்பாளிகளுடைய நிலைமை என்ன நோன்பு திறந்த உடையுமே கக்கூசில தான் அவர்கள் நோன்பு திறக்கின்றார்கள் சிகரெட்டை எடுத்துக்கொண்டு கக்கூசுக்கு ஓடுவது நிலைமை இருக்கா இல்லையா சகர் இஃப்தாருக்கு ஒரு சிகரெட்டும் சகரு கூறி சிகரெட்டும் இஃப்தாருக்கு ஒண்ணு சகருக்கு ஒண்ணு வாங்கி வைக்கிறது ரிசர்வ்ல எப்படி சகருக்கு சாப்பாடு ரெடி பண்ற மாதிரி சகர் நேரத்தில் கடை பூட்டி முன்னாடியே சிகரெட்டை வாங்கி வை என்று சொல்லக்கூடிய நிலைமையில நம்முடைய நோன்பு இருக்குமே ஆனால் இதை இதற்காக அல்ல இந்த நோன்பை கடமையாக்குனா பல பேரு நாங்க பகல் பகல் நேரத்தில் கடை துறக்கிறது கிடையாது ஏங்க நிறைய நைட்ல விவாதத்தை செஞ்சு பகல்ல கலைப்புல இருப்பீங்களா அப்படின்னு கேட்டா இல்ல பகல்ல நோம்புக்கிட்டு இருக்கு வியாபாரத்துல அப்பாடு பாத்தீங்களா அதனால நோம்பு திறந்துட்டு என்ன வேணாலும் சொல்லலாமா இல்லையா என்று சொல்லக்கூடிய நிலைமையில் அவர்களுடைய நோன்பு இருக்குமே ஆனால் இந்த நோன்பினால என்ன பிரயோஜனம் கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க இதுக்காக அல்ல நோன்ப கடமையாக்குன்னா இந்த மாதிரி மாற்றம் என்னிடத்துல வராது என்று சொல்லி நம்முடைய உள்ளத்துல நாம் வந்து முடிவெடுத்து கொண்டே நாம நோன்பு வைத்திருப்போமே ஆனால் அப்போ அந்த நோன்பு எந்த மாற்றத்தை ஏற்படுத்தலையே அந்த நோன்புனால எந்த பிரயோஜனமும் இல்லையே அப்ப நாம் செய் வைத்த இந்த நோன்புகள் எல்லா விடத்தில் கூலியை பெறக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளதா அல்லது வீணா போச்சா என்பது நம்ம இனிமே நடக்கக்கூடிய செயல்பாட்டில் இருந்து தான் தெரியும் நடவடிக்கைகள் வழியாக அதை வெளிப்படும் ஒரு மாசம் வைத்தோம் இதனால் எனக்கு பயிற்சி பெற்றிருக்கின்றேன் இறைச்சதும் அதிகமாக இருக்கின்றது அவ்வா என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் படைச்ச ரப்பு என்ன கேள்வி அவனுக்கு அஞ்சு என்ற அடிப்படையில் நாம நம்முடைய செயல்பாடுகளை அமைப்போமே ஆனால் அந்த கூலி கிடைக்கும் அப்படி இல்லை அப்படின்னா ஏமாத்துறோமா அப்ப அல்லாவை ஏமாத்த முடியுமா உலகத்தில் இங்க உள்ள முதலாளிகளை ஏமாற்றி விடலாம் நமக்கு மேல கண்டிக்கக்கூடிய கண்காணிப்பாளர்களை ஏமாத்திரலாம் படைச்ச ரப்பு என்ன செய்வா இன்னமல்ல அவமாலு பின்னியா உங்களுடைய செயல்கள் அனைத்தும் எண்ணத்தை பொறுத்தே அமைகின்றன அப்ப அல்லாவுக்கு தெரியாதா நம்ம எதுக்கு நோன்பு வச்சோம்னு தெரியுமா இல்லையா நம்ம நோன்பு வைக்காம வீட்டு உலகத்துல சுத்தி இருந்தோம்னா நம்மள நோன்பு இல்லையான்னு கேள்வி கேட்பாங்க வேற வழி இல்லை வச்சு தொலை என்று சொல்லி வைத்திருந்தாலோ நம்ம வேற வழி இல்ல ரமலான் மாதத்தில் எங்க போனாலும் சாப்பாடு கடையும் பூட்டி கிடக்கு அப்படி பட்டி கிடக்குறது இப்படி கிடப்போம் அப்படி இருந்தாலும் நாம வந்து நம்மளுடைய அந்த சேட்டைகளையும் நம்ம மார்க்கத்துக்கு முரணான செயல்பாடுகளையும் இந்த ஒரு மாதம் மட்டும் அடக்கி வைப்போம் அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலையை காட்டுவோம் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் நாம நோன்பை வைத்து இருந்தாலும் எல்லா இடத்துல கூலி கிடைக்குமா நல்லா தூக்கி வீசிட மாட்டான் சிந்திக்க வேண்டுமா இல்லையா அதனாலதான் பாக்குறோம் இந்த இரையச்சம் என்ற இந்த ஆடை இதுதான் மிக சிறந்த ஆடை என்று அல்ல தன்னுடைய திருமுறையில் சொல்லி காட்டுகின்றான் யாபனி ஆதம இந்த உலகத்தில் உங்களுக்கு உங்களை நீங்களே வந்து அலங்காரப்படுத்திக் கொள்வதற்காக அளவு கொள்வதற்காக நாம் ஏராளமான ஆடைகளையும் அணிகலன்களையும் நாம் வழங்கி இருக்கின்றோம் ஆனால் நீங்க அணிய வேண்டிய ஆடையிலேயே மிக சிறந்த ஆடை எது தெரியுமா லிபாசு தக்குவா தாலிக்க ஹயர் இறையச்சம் என்ற ஆடை இருக்கின்றதே அதுதான் சிறந்த ஆடை அந்த ஆடை இல்லாம நீங்க எந்த இவாது செய்தால் உங்களிடத்திலிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படாது அது நோன்பாக இருக்கட்டும் தொழுகையாக இருக்கட்டும் ஹஜ்ஜாக இருக்கட்டும் அல்லாவுடைய பாதையில நீங்க உசுர விட்டா கூட அல்லாவிடத்துல கூலி கிடைக்காது இந்த ஆடை இல்லாம நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் அல்லாவிடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாது அல்லாஹ் எச்சரிக்கின்றான் ஏன் இறையச்சம் இல்லாம செஞ்சு அல்லாஹ் தூக்கி வீசிடுவான் இன்னமா எத்த கப்பல் உருவாகும் இறையச்சவாதிகளிடத்திலிருந்து மட்டும் தான் நல்லா ஏற்றுக்கொள்வான் அல்லாஹ்வுடைய இல்லாம நம்ம செய்யக்கூடிய செயல்பாடு அல்லாஹுக்கு தேவையில்லை இது தேவையா அல்லாஹுக்கு தேவையா குருபாணி கொடுக்குறத பத்தி அல்லாஹ் பேசுகின்றான் லையானா உல்லாஹு புஹுமுஹா வலா திமாவுஹா வலா திங் அனாலுகு தக்குவா மீன்கும் நீங்கள் அறுக்கக்கூடிய குருவானி பிராணியினுடைய இறைச்சியோ அதனுடைய ரத்தமோ அல்லாஹை வந்தடையாது இந்த ரத்தத்தை வச்சு அல்லாஹ் என்ன பிரயோஜனம் இந்த கரியினால் அல்லாஹ் எதுவும் தேவை அல்லாஹ் வயிறு நிறைய போகுதா கிடையாது மேலாக எது அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான் வளாக்கின் என அழகு தக்குவா மின் உங்களுடைய இரையச்சம் தான் அவனை சென்றடையும் என்றால் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்றால் அப்ப இரையச்சம் இல்லாம நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள்னால் என்ன பிரயோஜனம் அதே மாதிரி ஹஜ்ஜி பட்டு எல்லாம் சொல்லும் பொழுது வத்த சவ்வது பை நஹைர சாதி தக்குவா ஹஜ்ஜுக்கு உண்டான தேவையான அனைத்தையும் நீங்கள் தயார்படுத்துங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க ஹஜ்ஜுக்கு போறீங்களா பாஸ்போர்ட் தேவை விசா தேவை ஏரோப்ளைன் டிக்கெட்டு தேவை ஹஜ் கமிட்டியினுடைய அனுமதி தேவை சவுதி கவர்மெண்ட் அனுமதி தேவை எல்லாம் தேவை எல்லாத்தையும் தயார்படுத்துங்க அந்த ஒரு மாசம் ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் நீங்க தங்குறதுக்கு உண்டான ஆடை அணிகலன்கள் உணவு எல்லாத்தையும் தயார்படுத்துவீங்க ஆனால் நீங்கள் தயார்படுத்த வேண்டியதிலேயே முக்கியமான ஒன்று இருக்கு அதை விட்டுட்டு போயிடக்கூடாது அது என்ன ப இன்ன ஹைர சாதி தக்குவா இறையச்சத்தை தயார்படுத்துங்க முதல்ல இறையச்சத்தை எடுக்காம போயிட்டு நான் பாஸ்போர்ட் எடுத்தேன் விசா எடுத்தேன் டிக்கெட் எடுத்தேன் அல்லாஹ்வுடைய அச்சத்தை எடுக்கல இறையச்சத்தை விட்டுட்டு வந்துட்டேன் என்றால் அந்த ஹஜ் அல்லாஹுக்கு தேவையில்லை அந்த அடிப்படையில் தான் இந்த நோன்பு என்பது அல்லாஹ் இடத்தில் கூலியை பெற்றுத்தரக்கூடிய நோன்பாக ஆக வேண்டுமே ஆனால் அல்லாஹுக்கு அஞ்சி நடக்கக்கூடிய உண்மையான அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றானே ஆயி உள்ளது ஆமனுத்த குல்லாஹ ஹக்க தூ அல்லாவை நீங்கள் அஞ்சிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாவை நீங்கள் அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றானே அப்ப அஞ்ச வேண்டிய முறைப்படி நாம அஞ்சுகின்றோமா நம்மிடத்துல மாற்றம் ஏற்பட்டதா நம்மை நாமே சுய செய்ய வேண்டும் அப்படி சுய செய்து அல்லாஹ்வுடைய அச்சம் உண்மையிலே நம்முடைய உள்ளத்துல வந்திருக்குமே ஆனால் அல்லாவுடைய கூலியை நாம பெறலாம் இந்த இறையச்சம் என்ற ஆடையே சிறந்த ஆடைன்னு சொல்லி அல்லாஹ் எப்ப சொல்றான் ஆதம் அலையாம் அவர்களுடைய அந்த வரலாறை சொல்லிவிட்டு அல்லா தெளிவுபடுத்துறான் ஆதம் அலிசலாம் அவர்களை லா ஹாதி சஜரா அந்த மரத்தை நீ அவர்களுக்கும் நெருங்காத கட்டளையிட்டிருந்தான் ஆனால் ஷெய்தான் வழி எடுத்து அவர்கள் அந்த மரத்திலிருந்து சாப்பிட வச்சுட்டான் இப்படி சாப்பிட வைத்ததுனால அவர்களுடைய அந்த மறைவிடங்கள் வெளிப்பட்டன அப்ப அவர்கள் இளிதழைகளை வைத்து தங்களுடைய மறைவிடங்களை மறைத்துக் கொண்டார்கள் அப்பதான் அல்லா சொல்றான் நீங்க உங்களுக்கு இந்த ஆடையை நீங்க தயார்படுத்திக் கொள்ளுங்க ஏன் செய்தாலும் கூட்டத்தாரும் நீங்கள் அறியாத விதத்தில் இருக்கான் எப்படி உங்களுடைய தாய் தந்தையர் ஆதம் ஹவ்வா அவர்களுடைய அந்த ஆடைகளை கலைந்து அவர்களை நிர்வாணிகளாக ஆக்கினானோ செய்தான் அந்த மாதிரி நம்மளை ஆக்க பார்ப்பானா நம்மளுடைய இறையச்சம் என்ற உருவ உருவப்பாக்குறான் நம்மளை நிர்வாணியாக ஆக்க பார்க்கிறான் எச்சரிக்கையா இருந்துக்கோ என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்றால் பிறநாளுடைய தினத்தில் அனைவரும் புத்தாடை அணிந்திருக்கின்றோம் எல்லா எல்லாரும் புத்தாடை காரணம் என்ன நம்மளை வெளியே பார்க்கக்கூடியவர்கள் நல்ல ஸ்டிப்டாப்பா இருக்கணும் நினைக்கிறது தப்பு கிடையாது நல்ல முறையில் ஆடை அணிய வேண்டும் என்று நினைப்பது தப்பு இல்லை நாம எடுத்த இந்த துணியை விட இறையச்சம் என்ற அந்த துணி சரியான முறையில் நாம தயார்படுத்தி இருக்கின்றோமா சுய பரிசோதனை செய்ய வேண்டும் அப்பதான் அல்லாஹ் நம்முடைய இந்த இபாதத்துகளை ஏற்றுக்கொள்வான் என்பதை அல்லாவும் தன்னுடைய திருமுறையில தெளிவுபடுத்தான் நபியல் நாயம் அலிசலம் அவர்களும் நமக்கு சொல்லித் தர்றாங்க எந்த அளவிற்கு என்றால் இப்ராஹிம் அலிசலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலிசலாம் அவர்களையும் அல்லாஹ் அழைத்து அந்த கபத்துள்ளாவை புனர் நிர்மாணம் செய்ய அல்லாஹ் கட்டளையிடுகின்றான் அவங்க ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று அவங்க புனர் நிர்மாணம் செய்யறாங்க புனர் நிர்மாணம் செஞ்சுட்டு அந்த கதபத்துல்லாவை மறுபடியும் கட்டி முடித்து விட்டு இடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்தார்களாம் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அல் பக்கரா என்ற அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் இதை பேசுகின்றான் ரப்பனா தக்கப்பல் மின்னா இன்னக்க அந்த சாமி உலாளி இறைவா நீ இட்ட கட்டளையை ஏற்று நாங்கள் இந்த பணியை நாங்கள் முடித்து விட்டோம் இந்த உன்னுடைய ஆலயத்தை நாங்கள் புனர் நிர்மாணம் செய்து விட்டோம் எங்களிடத்தில் இருந்து இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக கேட்குறது யாரு இப்ராஹிம் அலை அவர்களும் இஸ்மாயில் அலை அவர்களும் கேட்கிறாங்க ஏன் வேலை செய்யறது முக்கியம் இல்ல அல்ல அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதை பொருந்திக் வேண்டும் அப்படி பொருந்திக்கிட்டாதான் அதுக்குரிய கூலி கிடைக்கும் ஏன் இன்னக்க அந்த சமயம் உள்ளாலையும் நீ செவியேற்கக்கூடியவனாகவும் அனைத்தையும் அறிந்தவனாகவும் இருக்கின்றாய் எதுக்கு நாங்க இந்த வேலையை செஞ்சோன்னு உனக்கு தெரியும் எதுக்கு நாங்க இந்த வேலையை நாங்க செய்திருக்கின்றோம் என்பது நீ அறிந்தவனாகவும் நீ செவியேற்கக்கூடியவனாகவும் இருக்கிற இறைவா எங்களிடத்தில் இருந்து இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று கேட்கின்றார்கள் என்றால் இப்ப நாம் அல்லாவிடத்துல இப்படி நம்முடைய இந்த நோன்பு முப்பது நோன்பு எவ்வளவு சிரமப்பட்டு வைத்திருப்போம் அந்த நோன்பு அல்லாவிடத்துல நன்மையை பெற்றுத்தரக்கூடிய விதத்துல அல்லாவிடத்துல கூலியை பெற்றுத்தரக்கூடிய விதத்துல அமைய வேண்டும் என்றால் அல்லாவிடத்துல அப்படி கேட்க வேண்டும் இறைவா எங்களிடத்தில் இருந்து இந்த நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று நாம் கேட்க வேண்டும் அப்போ இறையச்சம் என்ற அந்த அடிப்படை இல்லாமல் நாம செய்திருப்போமே ஆனால் அல்லாஹ் தூக்கி வீசி விடுவான் அல்லாஹ் நம்முடைய அந்த இபாதத்துகளை அங்கீகரிக்க மாட்டான் என்ற அந்த அடிப்படையை உணர்ந்து நாம் அல்லாவுக்கு அஞ்சியவர்களாக இந்த ரமலான் மாதத்திலே நாம் பெற்ற படிப்பினையை மற்ற பதினோரு மாதங்களையும் நாம் மிளிர வேண்டும் நம்முடைய செயல்பாடுகளை வெளிக்காட்ட வேண்டும் அப்படி நாம வெளிக்காட்டினால்தான் அந்த இரையச்சத்தோடு நம்முடைய செயல்பாடுகள் அமையும் பொழுதுதான் அல்லாவிடத்தில் முழுமையான கூலி கிடைக்கும் என்பதை அல்லா தன்னுடைய திருமுறையில் தெளிவுபடுத்தி காட்டுகின்றான்